ஐயப்ப சொந்தங்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச காலமாகவே நான் வீடியோ எதுவுமே போடலை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மெய்யுணர்வு மையம் அப்படின்ற ஒரு பயிற்சிக்காக ஒரு 10 நாள் நான் முழுசாக அதுக்கு என்னோடய மனநிலைமை கொஞ்சம் ரொம்ப கோபமான ஒரு மனநிலைமையிலையும், யார் மேலேயும் என்ன என்கிட்ட பணம் கொடுத்தவங்க கேட்க வந்தாலும் சரி, நாம் வந்து பணம் எங்கன்னா கொடுத்துட்டு அதை போய் கேட்க போனாலும் சரி, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப மன அலைச்சூழலில் இருந்தேன். நான் ரொம்ப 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 கடினமான மன அலைச்சல் இருந்தேன். அது எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக பேசுகிற ஒரு சொற்களாலையும் எனக்கே என்னை பிடிக்காம ஏகமான வார்த்தைகளால் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால இப்போ அது அதே போல் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போன போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் எடுக்கலை, சட்டப்படி நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு ஏகமான ஒரு ஆண்டு கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமே ரொம்ப கடுமையான சொல்லு, கடுமையான வாதங்களை முன் வச்சு ஏகமான ஒரு அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன் நான். அதனால என்னோடய மனசு என்கிட்ட இல்லாமல் என்னென்ன முடிவுலாம் எடுக்கணும், என்னென்னமோ நம்ம ஒரு பெரிய விஷயத்தை சம்பவத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு பணத்தை இழந்ததுனால நான் எனக்கு தெரிஞ்சு தான் பணத்தை கொடுத்தோம். அந்த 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 விஷயத்தை நான் அப்புறமா வரேன், அப்புறம் சொல்கிறேன். இந்த மாதிரி மன அலைச்சல் ரொம்ப அதனால் என்னோடய மனசை கொஞ்சம் வளப்படுத்துறதுக்காக நண்பர்கள் நிறைய பேர் வந்து மெய்யுணர்வு மையத்துக்கு போ அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே நான் வந்து மகரிஷியோட கொள்கையில் இருந்தோம். பட் ஆனால் அதை கடைப்பிடிக்காமல் விட்டுட்டோம். மீண்டும் வந்து நம்ம மெய்யுணர்வு மையம் சிவசுவாமி ஐயா அவர்கள் கூட போயிட்டு 7 நாள் பயிற்சி வகுப்புக்கு என்னை கொண்டு போய் நானும் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டேன். அதில் அது போனதுலனால என்னோடய வாழ்க்கையில் நான் செஞ்ச தவறுகளை நான் உணர்ந்து பார்த்தேன். நான் இனிமேல் கொண்டு காஞ்சிபுரத்தை சேர்ந்த மதனகோபாலோட மகன் தனசேகர் என்பவரை நான் குலோபிடிஎஸ் காஞ்சிபுரத்தில் வச்சுருப்பார். அவர்கிட்ட நாம் வந்து ரொம்ப நட்பு ரீதியாலாம் எதுவும் பழகலை. அது பட் நார்மலான ஒரு பழக்கம் தான். உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்போம். நார்மலான பழக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் விருப்பப்பட்டு தான் அந்த மலத்தை தின்னேன். ஸோ மலம் என்ற ஒரு நபர்கிட்ட நம்ம பழக்கிறது என்னோடய விருப்பப்பட்டு தான் பழகினேன். அந்த மலத்தை நான் தெரிஞ்சு தான் தின்னு ஆகணும். அது இந்த விஷயத்தை நல்லா நன்கு அறிஞ்சு புரிய வச்சார் நம்மளோட என்னோடய குருவாக இருந்த சிவசுவாமி ஐயா அவர்கள். தெரிஞ்சு தான் பழகி தான் அவர்கிட்ட நான் அந்த பணத்தை கொடுத்தேன். வேறு என்னோடய பேராசைன்றது தான் முதல் காரணம். அடுத்தது நான் பணத்தை இழந்தது என்னோடய கர்ம வினைகள், நான் செஞ்ச பாவம் என்னோடய கர்ம வினைகளால் அந்த பணத்தை இழந்தேன். அதை நான் முழுமையாக நான் ஏற்றுக்கிட்டேன். இனிமேல் இருக்கிற கடன்களை எப்படி நான் கொடுக்கணுன்ற முடிவு எடுத்து நான் எப்படி அதை அந்த கடனை என்னோடய உழைப்பால் என்னால் எவ்வளோ முடியுமோ என்னோடய தன்னம்பிக்கையால் மேற்கொண்டு குடும்பத்தோடு சேர்ந்து உழைச்சி எத்தனை பேருக்கு எவ்வளோ கொடுத்தாலும் இந்த ஜென்மத்தில் நான் பட்ட கடன் நான் மட்டும்தான் கொடுக்கணும். எவ்வளோ பணம் எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ அது போக மீதி கொடுக்குற பணத்தை நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறேன். நான் என்னால் முடியும் வாழ்க்கை நான் இறக்கிறதுக்குள்ளேயோ என் வாழ்க்கை முடியறதுக்குள்ளேயோ அந்த கடனை நான் இந்த ஜென்மத்தில் நான் கொடுத்தாகணுன்ற ஒரு முடிவு நான் எடுத்திருக்கிறேன். பட் யாரையும் சங்கடப்படுத்தாமல் அசிங்கமாக பேசாமல் யாரையும் எந்த வித என்னோடய வார்த்தைகளால் யாரையும் கொல்லாமல் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமான மனநிலையில் இருந்தேன் நான். இந்த வார்த்தைகள் இனிமேல் உபயோகப்படுத்த மாட்டேன். அதே போல் தனசேகரோட உடனிருந்த நண்பர்கள் ஐஎஃப்எஸ்ஸில் பணத்தை ஏமாற்றியவர்கள், அது அவங்கவுங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள் அவங்களே அனுபவிச்சுட்டு போட்டோம். அதன் உடன் தனசேகர் உடன் இருந்த ஜெகனு, ஹரிதாசு, சௌரி போன்ற மனிதர்களால் நான் ரொம்ப அவங்களோட குடும்பம், அவங்க சம்மந்தப்பட்ட குடும்பங்களால், குடும்பஸ்தார்களாக நான் ரொம்ப மிகவும் கடுமையான சொல்லால் விமர்சித்திருக்கிறேன். பட் அவங்கள நான் பார்த்தது கூட கிடையாது. அது பார்த்தது கூட கிடையாதுன்னா இவர் தான்ற அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, இவங்க தான் ஹரி சௌரி அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் நேரடியாக அவங்கக்கிட்ட நான் பேசுனது கிடையாது, அதிகமாக பழக்க வழக்கம் கூட கிடையாது. அவங்கவுங்களோட இந்த ஜென்மத்தில் பட்ட பாவ புண்ணியங்களும் அவங்கவுங்களோட பிள்ளைகளும் அவங்கவுங்க குடும்பத்தார்களே சேர்ந்து அவங்கவுங்க பட்ட கடனை அவங்கவுங்களே அந்த பாவ புண்ணியங்களை சேர்ந்து அவங்கவுங்க அதை கழிக்க போகிறாங்க. பட் நாம் அது உள்ளே பூந்து அவங்கள பேசியோ எத்தையும் நாம் ஏற்படுத்தியோ அந்த பாவம் இன்னும் மறுபடியும் மீண்டும் அவங்கள பேசி பாவச் செயலுக்கு ஆளான நான் அந்த பாவச் செயலுக்காக நான் இனிமேல் கொண்டு அவங்க எல்லோரையும் என்னை மன்னிக்கணும். இனிமேல் கொண்டு அவங்க யாரையும் துன்புறுத்தியோ அசிங்கமாக பட்டு பேச போகிறது கிடையாது. எனக்கு தர வேண்டிய இன்னும் 2.25 கோடிக்கு 1.75 கோடி கடன் இருக்குது. தனசேகர் என்பவர் எப்போ தராரோ அவருக்கு பணம் அங்கேருந்து வந்து எப்போ தராரோ தரட்டும். அவரை குடும்பத்தையும் அவங்க மனைவி அவங்க பிள்ளைகளை 2 பேருக்கு பேசுனதுக்கெல்லாம் என்னை மன்னிக்கணும், இறைவனும் மன்னிக்கணும், அவரும் என்னை மன்னிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து திருத்தல்னு கிடையாது. இது நான் திருந்திட்டோம் அப்படின்னு கிடையாது, உணர்ந்துட்டேன் அப்படின்றது தான் எனக்கு இதில் வந்து நான் திருந்திட்டேன்னு சொல்கிறது கூட ஒன்றும் கிடையாது. அவர் எனக்கு பணம் கொடுத்துட்டாரு அதனால தான் இப்படி பேசணும் அப்படின்றதுலாம் கிடையாது. அவர் என்கிட்ட இன்னும் அந்த பணன்றது இறைவனால் இருந்து சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அவரால் அவர் மூலம் இல்லைனாலும் இறைவன் மூலமாக வந்து சேருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எது நடந்தாலும் நான் செஞ்ச தவறு தான், நான் பேராசைப்பட்டு அவர்கிட்ட கொடுத்தது. பட்டு மலன் தெரியாத மக்கள்கிட்ட பழகணும். யாருன்னா யார் எப்படின்றது பழக்க வழக்கம் இல்லாமல் பழக்க சரியான மனிதர் இவர் இருக்கிறாரா இல்லையான்னு நான் முடிவெடுக்காமல் அவர்கிட்ட பணத்தை கொடுத்து என்னோடய தவறுன்றதை நாம் தெரிஞ்சு தான் அந்த பணத்தை கொடுத்தோம். யாரும் கட்டாயப்படுத்தலைன்றதை நான் உணர்ந்தேன். பட் பேராசை அந்த பெருங்கடலில் விழ வச்சு அந்த பாவ புண்ணியத்திலலாம் சம்பவம் யார் யார் ஏற்படுத்தினாங்களோ அந்த பாவத்தை அவங்க அனுபவித்து போயிட்டோம் அப்படின்றது தான் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இனிமேல் கொண்டு யாருன்னா வந்தாலோ எங்கிட்ட பணம் கேட்டாலோ பணத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் முழுசாக தயாராக, என்ன நாங்கள் பட்ட நாங்கள் எவ்வளோ கடன் பட்டிருக்கோமோ அவ்வளோ கடனை நாங்களே அதை திருப்பி தருமாறு நாங்களே எங்கள் மனமும் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். எந்த ஜென்மத்திலையும் எந்த ஜென்மத்திலாவது கடன்பட்டதை அடைக்கணுன்ற ஒரு எந்தையோ ஒரு ஜென்மத்தில் நான் இவருக்கு கடன்பட்டிருப்பேன். யார் தனசேகர் என்பவருக்கு கடன்பட்டிருக்கலாம். பட் இந்த இத்தனை கோடி நம்ம அவருக்கு இன்னும் இந்த ஜென்மத்தில் எதுவுமே கொடுத்தா மாதிரி ஆகிப்போச்சு. அவர் பல வீடுகள் வச்சுருந்தாலோ கொண்டாலோ அது அவரோட பாவ புண்ணியங்கள், அவரோட பிள்ளைகளோட கர்ம வினைகள் அவர் அனுபவித்து போட்டோம். அதை நம்ம யாரும் பேச வேண்டியது கிடையாது. நான் அவர்கிட்ட கடன் கொடுத்துட்டேன்னா அது உரிமையாக கடனை கேட்கலாம், எனக்கு அதுதான் தகுதியே தவிர அதுதான் உரிமையே தவிர அவங்களோட பிள்ளைகளோ அவங்க மனைவியோ நான் பேசுறது இறைவனால் என்னை மன்னிக்கணும், இறைவன் என்னை மன்னிக்கணும். அவர் பட்ட பாவம், அவர் செஞ்ச பாவ புண்ணியங்கள்லாம் அவங்க பிள்ளைகளை அனுபவிச்சுட்டு போனோம். இதனால் எந்த வித பழிக்கும் எந்த பாவத்துக்கும் நான் ஆளாகி மிகப்பெரிய ஒரு வருஷமாக நான் கடுமையான வார்த்தைகளால் அவரை பேசி திட்டிக்கிட்டு வந்திருந்தேன். இது மெய்யுணர்வு என்ற ஒரு மையத்தில் போய் தான் நான் இந்த என் குடும்பமும் மாறணும். பட்டு இந்த தவறு இனிமேல் கூட நாம் யாரையும் அதாவது வன்மையான ஒரு பேச்சு, வன்ம முகத்தை வச்சு நாம் காட்டுறதுக்கோ இனிமேல் நம்ம தயாராக இல்லை. ஐஎஃப்எஸ் சம்மந்தப்பட்ட எந்த வித தகவல் தெரிஞ்சு கண்டிப்பாக கட்டாயம் நான் உங்களுக்கு இந்த கேஸ் இப்படி நடந்திருக்குதுன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதே போல் சமுதாயத்தில் ஒரு கடமை இருக்குது. நம்ம ஒரு பொது உடைமை ஒரு இந்த தவறுகள் சுட்டி காட்டுறதுக்கோ இந்த மாதிரி ஏன் மேலே ஏமாந்து போகாதீங்க, நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் மக்கள் விழிப்புணர்வாக இருங்க. இனிமேல் பணத்தை மார்க்கெட்டுன்ற முறையிலையோ இது யாரும் இந்த மாதிரி ஏமாந்து போகாதீங்கன்ற உரிமையும் ஒரு தனி மனிதனாக பொறுப்புடைமையாக ஒரு கடமையாக எனக்கு இருக்குது. அதை நான் கண்டிப்பாக செய்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பாலாஜி என்ற ஒரு பணப்பாக்கத்தை சேர்ந்தவர் என்றவரை பாலாஜி என்றவரோட அவரோட ஆடியோ அவர் சம்மந்தப்பட்டு பேசி இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக ஆடியோ போட்டு அவரோட பற்றின வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சம்மந்தமாக ஒரு 1000 பேர் அதில் எங்களுக்கு அந்த பணம் வராமல் போய்டும், அதை டெலீட் பண்ணிவிடுங்க. ஒரு 2 பேர் வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு 2 பேர் வந்து என் கடையில் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணியிருக்கிறேன். அதனால் யாரும் என்னை மிரட்டவோ எதுவும் செய்யலை. பட் ஆனால் நானாக தான் டெலீட் பண்ணினேன். ஏன் இருக்கிற பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் சம்மந்தப்பட்டவரோட ஆடியோ பேசியிருக்கிறாரு, அந்த ஆடியோ நான் போடுறதுக்கு உரிமை இருந்துருது. பட் இருந்தாலும் இந்த படம் நிறைய பேருக்கு போய் சேரல, அதனால் எங்களுக்கு பாதிப்பு இருக்குதுன்றதுனால நம்ம அது போடலை. இருப்பினும் அவரோட கைவசமாக நம்ம வச்சுருக்கிறோம், அவரோட ஆடியோலாம் இருக்குது. அவரோட ஆடியோ அவர் பேசியிருக்கிறாரு. பணத்தை வாங்கிட்டு மக்கள்கிட்ட எப்படி திணறி பேசுகிறாருன்ற ஆடியோ அவர் பேசுனது போடலாம். பணத்தை கேட்குறாருங்க, அந்த பணத்தை எப்படி திருப்பி கொடுக்க முடியாமல் அவர் ஏமாற்றம் அடைஞ்சு பேசுகிறாரு, அதை பற்றி போடலாம். ஆனால் அது சம்மந்தமாக எங்கிட்ட கொடுத்து அவர் ஆளுங்க என்ன போட சொல்கிறத விட அவரோட ஃபேஸ்புக்கே வச்சு யூஸ் பண்ணுவார். அவரோட ஃபேஸ்புக்லேயே அவரோட யூடியூப்லேயே அவர் போட்டுக்கலாம், போடலாம் அப்படின்னா அவருக்கு வர வேண்டிய பணம் வராமல் போயிடுமோ அப்படின்றதுனால அவங்க பயப்படுறாங்க. அதனால் யூடியூப்பில் நம்ம மூலியமாக வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அது ஒரு 1000 பேருக்கு மேலே நாங்கள் 100 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் எங்களுக்கு பணம் வராதுன்றதுனால அந்த பாலாஜின்ற ஒரு நபரோட வீடியோ நான் டெலீட் பண்ணேன். ஏன்னா நம்ம கஷ்டம், நம்ம பட்ட கஷ்டம் யாரும் மீண்டும் படக்கூடாதுன்றதுனால நான் அந்த அவரோட வீடியோ டெலீட் பண்ணேன். மற்றபடிலாம் யாருக்கும் பயந்தோ ஒன்றும் கிடையாது. மேலும் இந்த ஐயப்ப சம்மந்தப்பட்ட எந்த வித ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம உடனுடனே நம்ம அப்டேட் பண்ணிக்கிறோம். நாங்கள் ஒரு 15 நாள் அதனோட அந்த மெய்யுணர்வு மையத்தில் போயிட்டு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மனிதனாக பிறந்தீங்க அப்படின்னா ஒரு முறையாவது நீங்கள் இந்த குருமார்கள் நடத்துகிற வகுப்புகள் மெய்யுணர்வு போன்ற எத்தனையோ எத்தனையோ இடங்கள் இருக்குது. குறிப்பாக அன்பு, குடும்பம், வாழ்வியல் இது சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம மெய்யுணர்வில் போய் போனீங்கன்னா உங்களோட குடும்பம் கொஞ்சமாவது ஏதோ தவறான பாதைகள் போய் தவறான நோக்கத்தோடு இருக்கிற புத்தியும் அறிவும் வாழ்க்கையும் கொஞ்சம் மேம்படுத்திக்கலாம். அதனால் இதன் மூலயமா இந்த வீடியோ உங்கள்கிட்ட நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் கொண்டு தனசேகர் செய்த தவறு தனசேகரும் அவரோட குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க கர்ம வினைகளை அனுபவிக்க போகிறாங்கிறதுன்றது தான் உண்மையான ஒரு பதிவு. நான் செஞ்ச கர்ம வினைகள், நாங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்கள் நாம் அனுபவிக்க போகிறோம். இதில் யாரும் ரொம்ப வலுக்கட்டாயமாக அவங்கள பேசியோ எந்த வித ரொம்ப திட்டியோ எந்த வித புரோஜனமும் கிடையாதுன்றது நான் உணர்ந்தேன். ஏன்னா ஏகப்பட்ட பேர் என்கிட்ட சொன்னாங்க, இது பேசி என்னடா ஆக போகுது, இதை பற்றி பேசாதீங்க. யூடியூப்லேயே நிறைய பேர் என்னோடய நம்பர் வாங்கி என்கிட்ட உன் மனசை நல்லா பார்த்துக்குங்க ஐயா, நீங்கள் இந்த பத்திரமா இருங்க, நீங்கள் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளே ஆகிருக்கிறீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருக்கிறாங்க. பட் நான் வந்து தனசேகர் என்பவர் இனிமேல் கொண்டு நாம் பேச போகிறது கிடையாது. பணத்தை கொடுப்பாருன்ற எண்ணியோ இதுமாரி பேசினா அவர் பணம் கொடுப்பார் எண்ணியோ அப்படி கிடையாது. நான் முழுமையாக இனிமேல் கொண்டு நம்ம இந்த பிரச்சனை நமக்கு வேண்டாம். இனிமேல் எந்த பாதிப்பும் இது. அதே போல் பாருங்கள், எங்கள் ஊரில் திருவிழா நடந்தது. இப்போ மாசி மாதம் திருவிழா இன்றைக்கி, நேற்று 10ஆம் நாள் திருவிழா முடிஞ்சுது, இன்றைக்கி 11ஆவது நாள். இதில் ஏழாம் திருவிழாவுக்கு நான் போயிருந்தேன், 10ஆம் திருவிழாவுக்கு போயிருந்தேன். எப்போவுமே போனால் நான் வந்து காவல்துறை எங்கள் ஊர் மோரணம் காவல் நிலையத்தை வன்மையாக கண்டிப்பேன், பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணுவோம் அவங்கக்கிட்ட போயிட்டு, நீங்களாம் எதுக்குடா அந்த மாரி போலீஸ் காவல்துறை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப ரொம்ப. அதே போல் காஞ்சிபுரத்தை சேர்ந்த காவல்துறைன்னா தவறாக நடந்துக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள வன்மையாக கண்டிப்பேன். நான் பயங்கரமாக பேசுவேன். நான் நிறைய நேரடியாக போய் வாக்குவாதம் பண்ணுவேன். அவங்க இன்னும் ஒழுங்காக இருந்துக்கடா, ஒழுங்காக இல்லை அப்படின்னா அந்தளவுக்குலாம் ரொம்ப கொடுமையாக பேசுவேன் நான். ஸ்டேஷனே ஒரு நாளுக்கு ஒரு நாள் இல்லைனா கூட ஸ்டேஷனை பூந்து கொளுத்துற சூழ்நிலைலாம் வரும்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் பேசியிருப்பேன் நான். அதே போல் இவங்களெல்லாம் நான் இந்த முறை பார்க்கும்போது நம்ம சிவசாமி ஐயாவுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இவங்களை பார்க்கும்போது மிகப்பெரிய கோபம் அதுவும் மீண்டும் எனக்கு வந்தது. பட் ஆனால் வரும்போது சிவசாமி சொன்ன ஐயா அவர் மந்திரம் தான் எனக்கு நினைவில் வந்தது. அந்த நினைவில் வந்த பிறகு பாட்டு எனக்கு எந்த வித கோபமும் இல்லை. பட்டு ஒரு 40% கோபம் அப்படியே ரேஸ் ஆன மாதிரி அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அந்த ரேஸ் ஆச்சு. ஏன்னா அவங்களுக்கு எனக்கு அவ்வளோ துரோகத்தை செஞ்சுருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ கண்ணு இதோ இப்போ நம்ம தனசேகர் சொல்லியிருந்தா கூட அந்த துரோகத்தை தாங்க அவர் செஞ்ச பாவத்தினால எங்களுக்கு செஞ்ச பாவத்தினால அவரோட துரோகத்தை தாங்க முடியாமல் நம்ம கோவத்தில் தான் இப்போ எல்லாமே பேசியிருக்கிறோம். அதுபோல் இவங்க போலீஸ்காரங்களாம் நமக்கு மோர்நச்சி காவல் நிலையத்தை சேர்ந்த போலீஸ்காரங்களாம் நமக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு கடமை செய்ய தவறி விட்டாங்க அப்படின்றத நம்ம அந்த பதிவில் மானாவாரியாக பேசியிருப்போம். அவங்கள எத்தனையோ வழக்கு, எத்தனையோ ஒரு பிரச்சனைகளை நாம் சந்திச்சிருக்கிறோம் காவல் நிலையத்தினால. அவங்கள பார்க்கும்போதே அவ்வளோ கோபம் வரும் எனக்கு. எத்தனையோ முறை, ஒன்றா ரெண்டாக கிடையாது. அதனால் இந்த முறை பார்த்திங்கன்னா நம்ம காவல்துறையை பார்க்கும்போது நம்ம சிவசுவாமி ஐயா சொன்னதான் நம்ம மீண்டும் மீண்டும் அதை நினைவு கூறுவோம். வழியால் இறைவன் என்னுள் இருந்துக்கிட்டே இருக்கிறாருன்றதை நம்ம நினைவு கூறுறோம். பட்டு இதை வந்து நம்ம கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு பேசி எந்த வித பலன் கிடையாது. அவங்கவுங்களோட கடமையை தவறுனவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு கர்ம வினைகள் கட்டாயம் அவங்கவுங்களுக்கு உண்டானது இறைவன் காட்டிக்கிட்டே இருப்பான். பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். எந்த இடத்துல இறைவன் இல்லாமல் இல்லை அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். சொல்லாலேயும் காற்றாலேயும் அது எளிது, அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உணராதவங்களுக்குலாம் அதை பற்றி எதுவும் புரியாமல். பட் ஆனால் இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அதான் இது தெரியாமல் நாம் நிறைய கோபத்தில் கூட பேசிக்கிறோம். டேய், எல்லா இடத்துலையும் இருக்கான்டா, இது தெரியாமல் ஏன்டா இவ்வளோ தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பானது எப்பயோ நம்ம உணர்ந்தோம். ஆனால் நினைவு கூறு வழியாக உணர்வுபூர்வமாக நம்ம உணர்த்தி நம்ம ஒரு சின்ன தவறு செய்யும்போது டக்குன்னு கொண்டு வந்து மைண்ட் செட்டு நிறுத்துறாரு நம்ம சிவசுவாமி ஐயா. அதுபோல் அவரவர் செஞ்ச வினைகள், அவரவர் செஞ்ச தவறுகளை, அவரவர் செஞ்ச கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவங்க குடும்ப வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்றது தான். இந்த ஜென்மத்தில் நீ நாம் பட்ட தவறுகள் அனைத்துமே நாமளே தீர்த்து விட்டு போக முடியுமா அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு நம்ம செஞ்ச தவறை நாமளே திருத்து செஞ்சுட்டு போயிட்டோம்னா தப்பிச்சிடலாம். இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் மீண்டும் அது வரும், தொடரும். அப்படின்றதுனால நம்ம பட்ட கடன் நாம் தான் தெரிஞ்சு தான் அவர்கிட்ட பணத்தை கொடுத்தோம். அந்த தெரிஞ்சு தான் இது நாம் ஏற்றுக்கிறோம். ஆனால் இறைவன் அவங்க பக்கம் இருந்து இந்த வழக்கெல்லாம் சுத்தமாக அந்த வழக்கு, அதாவது நீதி அரசர்கிட்டேருந்து இந்த IFS பணம் மொத்தம் வழக்கு நீதிமன்றத்துலேருந்து மொத்தமாக முடிஞ்சு நம்மக்கிட்ட அந்த பணம் வரணும் அப்படின்னா அது நமக்கு என்னோடய கருத்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது இருப்பினும் இன்னும் 5 வருஷமோ 10 வருஷமோ போய்கிட்டு இருக்கும். இந்த பணத்தை எதிர்பார்த்து இருக்கிறதுன்றது இறைவன் சாட்சியாக நமக்கு புத்தியில் படாத ஒரு, ஏன்னா சட்டத்திட்டங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. இறைவன் சாட்சியாக நமக்கு இந்த பணம் வருமா வராதான்னா ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. அதனால் நம்ம தனசேகர் அவர்களால் முடிஞ்ச அவருக்கு வந்து இவர் பணத்தை சம்பாரித்து அந்த வீடுகள் வைத்து கொண்டு இருக்கிற பணம் அந்த அவ்வளோ வீடுகள் சம்பாரித்து வச்சுக்கிற வீடு விற்று அவருக்கு அந்த இருக்கிற கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கு மனம் வந்து அவருக்கு வராது. ஏன் அப்படின்னு கேட்டால் அவருக்கு அந்த அளவுக்கு மனிதன் அவர் உணரலை, அவருக்கு மனசு வரல. அவர் வரலன்றது எல்லாமே அவர் கர்ம வினைகள் நம்ம அவர் பார்த்துக்கிட்டு போக போகிறார். இதனால நாம் வந்து அவரை பற்றி பேச போகிறதோ இனிமேல் கொண்டு அவரை திட்ட போகிறதோ கிடையாதுன்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஆனால் ஐயப்ப சம்மந்தப்பட்ட எந்த வித டீட்டெயில் வந்தாலும் அதை அவர் ஹரிதாஸாக இருந்தாலும், ஜெகனாக இருந்தாலும், இந்த ஜனார்தனாக இருந்தாலும், லட்சுமி நாராயணா இருந்தாலும், தனசேகராக இருந்தாலும், ஐயப்ப சம்மந்தப்பட்ட இடத்துல இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, இந்த நபர்கள்லாம் வந்து போயிருந்தாங்க அப்படின்ற விஷயத்தில் நம்ம உங்கள் யூடியூப்பில் இதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். மேலும் வந்து யாராவது நீங்கள் உங்கள் சைடு, நம்ம தமிழ்நாடு சைடில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, செய்யாறு, காஞ்சிபுரம், இந்த வேலூர் சம்மந்தப்பட்ட எங்கன்னா அது மெய்யுணர்வு மையம் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பணத்தை இழந்தவங்களாக இருந்தாலும் சரி, பணம் நிறைய வச்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப வாழ்வியல், உங்கள் மக்கள், உங்கள் பிள்ளைங்க நல்ல படிப்பு, நல்ல குடும்பம் அப்படின்ற ஒரு இந்த பணத்தை வச்சுருந்தாலும் பணமே இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் இந்த 7 நாள் பயிற்சி வகுப்புக்கு முழுமையாக போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வியலே வேறு மாதிரி இருக்கும். பட் உங்களோட வாழ்வியல்லாம் டோட்டலாகவே ரொம்ப சேஞ்சாக இருக்கும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னாவே நாங்கள் ஒரு மாதமாக இந்த வீடியோ எதுவுமே போடவே இல்லை. இதுக்கு 15 நாளாக அந்த வகுப்புக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நிறைய வேலையாக இருந்ததுனால இன்றைக்கி எனக்கு முழுமையாக அந்த நேரம் கிடச்சிது. அதனால் நீங்கள் மெய்யுணர்வு மையம் எங்கே இருந்தாலும் அப்படின்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த நிறைய குரூப்ஸ் இருக்கிறாங்க. அந்த சைடு போனீங்கன்னா கூட நாங்கள் வந்து காஞ்சிபுரம் மெய்யுணர்வு மையம் அம்பி சைடில் நடந்தது இது. அந்த பகுதியில் தான் நாங்கள் 7 நாள் பயிற்சி வகுப்புக்கு போயிருக்கோம். அடுத்தது வந்து 7ஆம் மாதமும் 11ஆம் மாதமும் போடுறாங்க மெய்யுணர்வு மையத்தில் இந்த 7 நாள் பயிற்சி முகாம்ன்றது போடுவாங்க. அதில் உங்களோட குடும்ப குரு காணிக்கை மாதிரி கொஞ்சம் கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தில் எல்லா வயதுக்கு வந்த பிள்ளைகளாக இருந்தாலும், ஆண் மகனாக இருந்தாலும், பெண் பிள்ளைகளாக இருந்தாலும், கணவன் மனைவிலாம் சேர்ந்து மொத்தமாக போய் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க. அந்த 7 நாள் பயிற்சி மாலை நேரத்தில் தான் ஆரம்பிப்பாங்க, நைட்டு விடுவாங்க. சனி ஞாயிறு இடையில் வந்ததுன்னா முழு நேரமும் வச்சு உங்களுக்கு அந்த வகுப்பு நடக்கும். 7 நாள் பயிற்சியில் உங்களோட அதில் எல்லாமே உங்களோட வாழ்வில் அன்புன்னா என்ன, பணம்னா என்ன, நண்பர்கள்னா என்ன, அறிவுன்னா என்ன, வாழ்விலோட உடல் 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 அனுபவம்னா என்ன, தியானம்னா என்ன, பணம், அதை பணம் சொல்லியிருக்கிறோம். அதே போல் சராசரி மனிதர்கள் வாழ்வியல்னா என்ன, ஞானம் பெற்ற மனிதர்களோட வாழ்வியல்னா என்ன அப்படின்றது 7 நாள் பயிற்சியில் உங்களுக்கு இன்னும் நிறைய வரும். இது எல்லாம் கடவுள்னா யார், உங்களுக்கு நீங்கள் என்ன உணவுலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எதை எதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றது தவிர்க்கணும், உங்களுக்கு நண்பர்கள் எப்படி வந்தாங்க, நண்பர்கள் நீங்கள் எப்படி, நண்பர்களால் என்னென்ன பாதிப்பு நடந்தது, நண்பர்களை உங்களுக்கு எப்படியா மீண்டும் மாறுறாங்க, கோபத்தை பற்றி, கோபத்திலிருந்து சந்தோஷத்தை வரைக்கும் மொத்தமே தெளிவான ஒரு விளக்க உரை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே உணர்வுபூர்வமாக இருக்கும். அது எல்லாமே ஒரு ப்ராக்டிக்கலான வகுப்பாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது. இங்கே 7 நாள் பயிற்சிக்கு போனீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதில் போனதுனால கடுமையான மனைவி என்ற ஒரு ஸ்தானம்னா என்ன, மனைவியானவள் எப்படியானவ அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் தெளிவாக உங்களுக்கு விளக்கியிருப்பாங்க. இப்போ பிள்ளைகள்லாம் எப்படி நீங்கள் பாதுகாப்பாக வளர்க்கணும், பாதுகாப்பாக இருப்பாங்க, பிள்ளைகளோட வளர்ச்சி எப்படி இருக்கணும், படிப்பு கல்விகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெளிவாக சொல்லியிருப்பார். அந்த வகுப்புக்கு இந்த ஜென்மத்தில் நீங்கள் அந்த மனிதனாக பிறந்திருந்தீங்க அப்படின்னா இவரோட வகுப்புக்கு நீங்கள் போய் ஒரு 7 நாள் பயிற்சி வகுப்பு போய் நீங்கள் கலந்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் உங்களோட வாழ்வியலில். நீங்கள் உணர்வுபூர்வமாக அதில் உட்காந்து உங்கள் முழுமையாக உங்களை அர்ப்பணித்தா மட்டுமே தான் இது சாத்தியம். ஏனோ தானோன்றது இருந்தால் உங்களுக்கு இது சாத்தியம் கிடையாது. முழுமையாக எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் நீங்கள் ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு குடும்பம் எடுத்துக்கிட்டாலும் சரி, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்கவுங்கள அவங்கவுங்கக்கிட்ட முழுமையாக அர்ப்பணித்தா மட்டுமே தான் இந்த வாழ்க்கையை உங்களோட மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது உங்களுக்கு. நன்றி. நீங்கள் போயிட்டு வாங்க, அப்புறமா உங்களுக்கு தெரியும். இனிமேல் கொண்டு நம்ம ஐயப்ப சம்மந்தமாக இருந்தாலும் உலக பொதுமக்களுக்காக எந்த குற்ற சம்மந்தப்பட்ட உண்மைகளை மட்டும் நம்ம இதை பேசுவோம். நமக்கு இந்த தெளிவான ஒரு சிந்தனையில் இருக்கிறத மட்டுமே உங்களுக்கு போடுவோம். மற்றது எதுவும் நம்ம தவறான வார்த்தைகளோ தவறான விஷயங்களோ இதில் ஒரு பொறுப்பான ஒரு மனிதனாக மாற்றிய நம்ம சிவசுவாமி ஐயாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.